உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
நம்ம rajiv menon டைரக்ஷனில் இப்போ ரிலீஸ் ஆயிருக்க படம் தான் sarvam thaalamayam. ஸோ சத்தியமாக எங்களுக்குலாம் தெரியாது rajiv menon அப்படின்னு ஒரு டேரக்டர் இருக்காரு அப்படின்றது. பதினெட்டு வருஷம் கழிச்சு ஒரு படம் பண்ணுறாருங்க. ஸோ ரியலாக வந்தால் ராஜாவா தான் வருவேன் அப்படின்ற வேர்டு பார்த்தீங்கன்னா இவருக்கு தான் ஷூட் ஆகும். ஸோ பதினெட்டு வருஷம் கழிச்சு படம் பண்ணாலுமே இப்போ கலை அப்படின்றது பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக அதை டச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஸோ ஒரு கேப் விட்டுருச்சு அப்படின்னா அதுக்கும் நமக்குமான வேலை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கட் ஆகும் அப்படின்றது தான் உண்மை. பட் பதினெட்டு வருஷம் கழிச்சு படம் பண்ணாலுமே ஸ்டோரி எழுதினாலுமே கூட இவ்வளோ யதார்த்தமாக இப்போ இருக்க ட்ரெண்டுக்கு என்னெல்லாம் இது பண்ணுமோ அதை எல்லாமே யூட்டிலைஸ் பண்ணி ரொம்பவே தெளிவான ஒரு படம் கொடுத்துருக்காரு நம்ம rajiv menon அவர்கள். ஸோ பதினெட்டு வருஷம் கழிச்சு படம் பண்றாரு அப்படின்னா இதை கண்டிப்பாக அவர் காசு பார்க்கறதுக்காக பண்ணியிருக்க மாட்டாரு. ஸோ அவருடைய சாட்டிஸ்ஃபிகேஷனுக்காகவும் சினிமா மேல அவர் உள்ள ஒரு ஈர்ப்புக்காகவும் அதை நமக்கு தெரிவிக்கணும் அப்படின்ற வகையில் தான் இந்த படம் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த படம் ரொம்பவே சூப்பராக ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லலாம். நம்ம ஜிவி பிரகாஷோட நடிப்பு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதில் ரொம்பவே அவுட்ஸ்டாண்டிங்காக இருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி ஜிவி பிரகாஷோட பெஸ்ட் அப்படின்னா நாச்சியார் படத்தை தான் எல்லாருமே சொல்லுவோம். ஸோ பாலா படத்தில் நடிச்சிட்டாரே அந்த படம் தான் அந்த ஹீரோட கேரியர்லேயே பெஸ்ட் அப்படின்னு இருக்கும். பட் அதையும் தாண்டி இந்த படத்துல பீட்டர் அப்படின்ற கேரக்டர்ல நடிச்சிருக்க நம்ம gv prakash பார்த்தீங்கன்னா அவருடைய கேரியர் பெஸ்ட் இந்த படம் தான் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாதுங்க. ஸோ அடுத்தது படத்துக்கான இசை. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு இசை சம்பந்தப்பட்ட படம் அப்படின்ற போது இசை ஜாம்பவான் நம்ம ar rahman தான் இந்த படத்துக்கு இசை அமைச்சிருக்காரு. ஸோ எல்லா மியூசிக்குமே பார்த்தீங்கன்னா அப்படியே லைவா இருக்குங்க. ஸோ இந்த படத்துக்கான கதை பார்த்தீங்கன்னா அந்த மிருதங்கம் தயாரிக்கிறவருடைய பையன் பார்த்தீங்கன்னா மிருதங்கம் வாசிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவார். ஸோ அதுதான் அந்த படத்துக்கான மெயின் கதையா இருக்கு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் இது நடக்குது, ஒரு தயாரிக்கிற பையன் எப்படி கத்துக்கிறது அப்படின்ற மாதிரியான நிறைய அந்த மேல் ஜாதி கீழ் ஜாதி இப்படியான மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் உள்ள இருக்கும்போது இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மானோட ஒரு மியூசிக் பார்த்தீங்கன்னா கவர் பண்ணிட்டு போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம gv prakash மற்றும் ஏஆர் ரஹ்மானோட மியூசிக் இவங்க ரெண்டு பேரும் இல்லைன்னா அந்த படத்துக்கான கதை நகராது அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நெடுமுடி வேணு இவர் பார்த்தீங்கன்னா இவரெல்லாம் சத்தியமாக படத்துக்கான கதையே இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ படத்தை பார்த்தீங்கன்னா அப்படியே எடுத்துட்டு போறாரு. ஸோ அவர் வரக்கூடிய ஒவ்வொரு சீனுமே பார்த்தீங்கன்னா படத்துக்கான கதைக்கு ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். ஸோ இந்த குமரவேல், நெடுமுடி வேணு, வினித் இவங்க மூணு பேருடைய அந்த கேரக்டரைசேஷன் இருக்கு பார்த்தீங்களா. ஸோ படத்துக்கு இவங்க மூணு பேரோட கேரக்டரைசேஷன் ரொம்பவே வெயிட்டாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த லோக்கல் இதுலேருந்து வர ஒரு கூட ஒரு பையனா பீட்டர், ஸோ அவருடைய அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸாக இருக்கட்டும், அவருடைய அந்த ஹேர் ஸ்டைலாக இருக்கட்டும், ஸோ அவர் அந்த கடந்து வர அந்த மியூசிக்கான ஜேர்னியாக இருக்கட்டும், ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே லைவாக பண்ணியிருக்காங்க. ஸோ லைவான ஒரு கேரக்டரைசேஷன் தான் gv prakash இது. ஸோ அந்த படத்தில் அப்படி ஸ்க்ரீனில் பார்க்கும்போது நம்ம லைஃபோட கம்பேர் பண்ணிக்க முடியும். ஸோ நம்ம நம்மளுக்குள்ள ஒரு கலை இருந்தால் ஸோ நம்மளும் இந்த மாதிரி நம்ம கலையை பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு நமக்குள்ள ஒரு இன்ட்ரெஸ்ட் வருங்க. ஸோ கண்டிப்பாக கலையை ரசிக்கிற ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த sarvam thaalamayam ஒரு மோட்டிவேஷனல் ஃபேக்டராக இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. ஸோ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா யங்ஸ்டர்ஸ், ஃபேமிலி எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக மியூசிக் பிடிக்கிறவங்க இந்த படத்தை கண்டிப்பாக ரொம்ப பிடிக்கும். ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா Thalapathy fan. So first half an ஹவராக பார்த்தீங்கன்னா ஒரு thalapathy ஃபேனாக ரகலை பண்ணக்கூடிய ஒரு கேரக்டராக நம்ம gv prakash அவர்கள் படம் ஃபுல்லாகவே இருக்காரு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா படத்தை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக இதாக தாங்க இருக்கு. இந்த பிப்ரவரி ஒன்று பார்த்தீங்கன்னா நாலஞ்சு படங்கள் ரிலீஸ் ஆயிருந்தாலுமே கூட இந்த ரேஸ்ல வின் பண்றது என்னவோ இந்த sarvam thaalamayam படமாக தான் இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. நீங்க இந்த படத்தை பார்த்துட்டு இந்த படத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கூட ஷேர் பண்ணுங்க.
மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.